எனக்கு வந்து அது என்னோடய கான்ஃபிடன்ஸே குறைச்சிருச்சு. ஏன்னா வந்து நம்ம எழுதும் போது ஒரு ஒரு மைண்ட் செட்டில் எழுதுவோம். பட் ஆனால் அதை நரேட் பண்ணும்போது எனக்கு அது ஒரு தனித்திறமையாக அது கிடையாது, அது நரேஷன் பண்ண வராது. ஸோ ரெண்டு மூணு இடங்கள் அது மிஸ் ஆச்சு. மிஸ் ஆகும்போது எனக்கு வந்து சரி ஓகே, ஆனால் நீங்கள் நரேஷன் பண்ணால் தான் இங்கே நம்மளுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைப்பாங்க. ரஞ்சித் சொன்ன மாதிரி எனக்குமே சிவிகுமார் சாரை நான் வந்து அவர் மெயில் அனுப்பிச்சு பிடிச்சாரு. நான் ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணி சேட் பண்ணி அவர் மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து நான் நான் நலன்லாம் நாளை இயக்குனர்லேருந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு வந்து இந்த ஃபீச்சர் ஃபிலிம் ஒரு ப்ரொடியூசரை தேடணும் அப்படின்ற போகும்போது எனக்கு ஒரு இடத்துல நம்பிக்கையே போயிடுச்சு. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து நான் ரெண்டு மூணு நிறைய ப்ரொடியூசர் மீட் பண்ணேன். என்ன நான் வந்து ஃபஸ்ட்டு ஜிகர்தண்டா எழுதிட்டு இருந்தேன் ஃபஸ்ட் ஸ்கிரிப்டாக. நல்லா நான் அப்போ தான் சூதுகவ்வும் எழுத ஆரம்பிச்சிருந்தார். ஸோ ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி அப்படி ஸ்கிரிப்ட்லாம் எழுதிட்டு இருப்போம். அப்புறம் ப்ரொடியூசர்லாம் தேட ஆரம்பித்த டைமில் நரேஷன் ஒன்று இருக்குல்ல, அதாவது வந்து போய் நம்ம கதை சொல்லணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பெரிய ப்ரொடியூசர்ஸ்லாம் போய் சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து அது என்னோடய கான்ஃபிடன்ஸே குறைச்சிருச்சு. ஏன்னா வந்து நம்ம எழுதும் போது ஒரு ஒரு மைண்ட் செட்டில் எழுதுவோம். பட் ஆனால் அதை நரேட் பண்ணும்போது எனக்கு அது ஒரு தனித்திறமையாக அது கிடையாது, அது நரேஷன் பண்ண வராது. ஸோ ரெண்டு மூணு இடங்கள் அது மிஸ் ஆச்சு. மிஸ் ஆகும்போது எனக்கு வந்து சரி ஓகே, ஆனால் நீங்கள் நரேஷன் பண்ணால் தான் இங்கே நம்மளுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது சரி ஓகே நம்மளுக்குலாம் ப்ரொடியூசரே கிடைக்க மாட்டாங்க, நம்மளே ஒரு ஃபைவ் டி வச்சு ஒரு படம் எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது தான் அட்டகத்தியோட ஆடியோ லான்ச்சு அந்த போஸ்டர்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சரி ஒரு புது ப்ரொடியூசர் வந்திருக்காரு, மதுரைக்காரர், சரி இவருக்கு இவருக்கு ஏதாவது பிட்டை போட்டு வைப்போம் பிட்டை போடுவோம்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருப்பேன். அப்போ அவர் வந்து சொன்னார், வாங்க ஸ்கிரிப்டு இருக்குன்னா வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ டி நகரில் அவரோட ட்ராவல்ஸ் ஆஃபீஸ் தான் போனேன். ஸோ போனோன்னு நான் சொன்னது வந்து சார் எனக்கு நரேஷன் பண்ண வராது, இல்லை பரவாயில்ல ஸ்கிரிப்ட் கொடுங்க அப்படின்னாரு. ஸ்கிரிப்ட் கொடுத்தேன். கொடுத்துட்டு படிச்சுட்டு என்ன எப்போ சார் ஒரு டூ த்ரீ டேஸ் அப்படின்னாரு. அதெல்லாம் இல்லை போங்க டீ குடிச்சிட்டு வாங்க நான் படிச்சேன் அப்படின்னாரு. நான் கீழே போய் டீ குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சுற்றிட்டு வந்தேன். ஒன் ஹவரில் அந்த ஸ்கிரிப்டை ஃபுல்லாக படித்து முடித்தார். படித்து முடிச்சுட்டு சூப்பராக இருக்குங்க நம்ம பண்ணுவோங்க அப்படின்னாரு. எனக்கு ஆக்சுவலி நம்ப முடியல, என்ன இவர் உண்மையாக சொல்கிறாரா இல்லை இவர் தான் ப்ரொடியூசரா இல்லை ஏன்னா ஆமாம் ஆமாம் இல்லை அதுவுமே ரொம்ப, ஏன்னா நான் ஜிகர்தண்டா தான் ஃபஸ்ட் ஸ்கிரிப்டு. அந்த ஸ்கிரிப்டையும் அதே மாதிரி படித்தார். படிச்சுட்டு ஓப்பனாக சொன்னார் அவர், இது உங்கள் ஃபஸ்ட்டு படம்னா அது நடக்கவே நடக்காது, இது வந்து எவ்வளோ பட்ஜெட்டில் பண்ணுவீங்க அப்படின்னாரு. இப்போ நம்ம ஒரு வேல்யூ ஒன்று வச்சுருப்போம்ல, டூ க்ரோர்ஸ் சார் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது, இது ஒரு ஃபோர் க்ரோர்ஸ் ஆச்சு ஆகும் அப்படின்னு பீட்சா பண்ணும்போது இல்லை ஒரு ஒன் க்ரோரில் பண்ணலான்னா ஓகே அப்படின்னு சொல்லி இமீடியட்டாக ஒர்க் பண்ணாங்க. But thank you sir, I am so happy to see you here. ஏன்னா வந்து இத்தனை பேர், இத்தனை படங்கள், இத்தனை இது மாதிரி ரவிக்குமார் சொன்ன மாதிரி ஒரு சீசன் இருந்துச்சு. அதில் வந்து சிவிகுமார் சார் அதுலேருந்து ஒரு ஆடியோ லான்ச்சு, அந்த படம் ரிலீஸு, அப்புறம் ஒரு பார்ட்டி. ஸோ எல்லாமே அந்த இதெல்லாம் மிஸ் பண்ணுறோம். But I think it started again. So So happy for C V Kumar sir and Soodhu Kavvum. I think Soodhu Kavvum வந்து அந்த டார்க் ஹியூமர் அப்படின்ற ஜானரில் I think father of dark humour Nalan Nalan father of the humour itself. அந்த ரைட்டிங் வந்து எனக்கு ஷார்ட் ஃபிலிம் டைம்லேருந்து நாங்கள் நாலு இயக்குனர் பண்ணும்போதே வந்து நலனோட படங்கள் எல்லாமே செம்மையாக இருக்கும் அந்த ரைட்டிங் எல்லாம். ஸோ அப்படி பார்க்கும்போது சூதுகவ்வும் வந்து எப்படின்னா there will like only very few classics. அதாவது வந்து நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் எத்- எப்போ நம்ம அந்த படத்தை பார்த்தாலும் திரும்ப உட்காந்து பார்க்க முடியும். ஸோ அது மாதிரி இப்போ சூதுகவ்வும் ரீசெண்டாக கூட ஒ- ஒரு நாள் சும் சும்மா அந்த படம் ப்ளே ஆகிட்டு இருந்துச்சுன்னு உட்காந்து ஃபுல்லாக பார்த்தோம். So such a classic film Soodhu Kavvum. So அதோட part two, all the best to the new team and Mirchi Siva sir, I'm very big fan of your acting. அவர்கிட்ட ஒரு சட்டில் ஹியூமர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ அந்த வகையில் I think he'll take it there. And then Karuna Karuna வந்து சூதுகவ்வுக்கும் சூதுகவ்வும் டூக்குமான main core connect I think Karuna மூலமாக தான் வருது. And the new team, director Arjun, music director Edwin, cinematographer Karthik, and to the entire cast and crew, all the very best. டெஃபினட்டாக you have a big name behind சூதுகவ்வும்ன்றது. So Soodhu Kavvum part two definitely win big அப்படின்றது என்னோட விஷஸ். Thank you.